இந்த வடிவேலு ஒரு படத்தில் வந்து நானும் ரவுடி தான், எல்லாரும் பார்த்துக்குங்க, நானும் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை அமிச்சிட்டு போவார் இல்லையா? அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இந்த டிவி விவாத நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றுமே தெரியறதில்லை. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தை டிவி விவாத நிகழ்ச்சியில் உட்கார வைக்கிறதே இங்கே தமிழக மீடியா செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல். அதையே நான் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன் அப்படின்னா, தமிழகத்தில் வந்து ஓட்டு சதவீதம் வாங்கி தன்னை நிரூபித்த கட்சிகள் தான் வந்து டிவி விவாதத்தில் உட்காரணும். அப்படி யார் இருக்காங்க? திமுக இன்னைக்கு ஆளும் கட்சி, அவங்க வரணும். அதிமுக எதிர்கட்சி, அவங்க வரணும். பாஜக வந்து மத்தியில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சி, அவங்க வரணும். காங்கிரஸ் மத்தியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி, அவங்க வரணும். இவங்க வந்தானே 4 பேர் ஆச்சு. இவங்களுக்கு அப்புறம் அடுத்தது யார் இருக்கா? நாம் தமிழர் கட்சி தான் இருக்காங்க. அவங்க தான் 8.5% வாக்கு வாங்கி கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய 45 லட்சம் வாக்குகளை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நீங்க பிரதிநிதித்துவம் கொடுக்கணுமா வேண்டாமா? ஆனால் நாம் தமிழர் கட்சியை வந்து இவங்க உள்ள கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் கட்சிக்கு வந்து இவங்க வந்து இடம் கொடுப்பாங்க. இது என்ன நியாயம்? அப்போ இது எவ்வளோ பெரிய அரசியல். கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சும் போது இதே மாதிரி தான் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே அவருக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ இதுதானே அரசியல். சரி, அப்படி ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்கிற போது அதையாவது இவங்க பயன்படுத்திக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இந்த வக்பு போர்டு திருத்த சட்டத்துக்கு எதிராக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் வந்து அதற்கு வழக்கு போட்டிருக்காங்க. விஜயும் வந்து வழக்கு போட்டிருக்காரு, திமுகவும் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்குகளில் சிலது வந்து உடனடியாக உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்டது. அதற்கு தான் வந்து இந்த இடைக்கால உத்தரவும் வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அது சம்பந்தமாக நேற்று வந்து டிவி விவாத நிகழ்ச்சியில் ஒரு விவாதம் நடந்தது. அதில் வந்து இந்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒருத்தர் வந்து கலந்துக்கிட்டார். அவர் வந்து இந்த தமிழ்நாடு முஸ்லீம் லீக் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கும் போல இருக்கு, அதில் இருக்கக்கூடியவர். ஆனால் அவர் கலந்துக்கிட்டது வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய ஆதரவாளரை தான் அவர் கலந்துக்கிறாரு. அவர் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா என்ன பேசுகிறாரு அப்படின்னா, எங்கள் விஜய் தான் வந்து கேஸ் போட்டிருந்தாரு. கேஸ் போட்டு பார்த்தீங்களா, அந்த கேஸுக்காகத்தான் இன்றைக்கி வந்து ஒரு இடைக்கால உத்தரவு வந்திருக்கு அப்படின்னு வந்து அவர் சொன்ன உடனே நெறியாளர் வந்து பிடிச்சிட்டாரு. யார் வந்து கேஸ் போட்டா? உங்கள் கேஸ் வந்து இன்னும் லிஸ்ட்டே ஆகலை, உங்கள் கேஸை இன்னும் உச்சநீதிமன்றம் எடுத்துக்கவே இல்லை, இது வந்து வேற ஒருத்தர் போட்ட கேஸுக்கு தான் அவங்க வாதாடி இருக்காங்க அப்படின்னு நெறியாளர் சொல்லவும் இவர் வந்து தத்தக்கா பித்தக்கா அப்படின்னு சொல்லி உளறிட்டு இருந்தார். அந்த காட்சி வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் வந்து பரப்பப்பட்டிருக்கிறது. அந்த காட்சி என்னங்கிறத நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம மேற்கொண்டு பேசுவோம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், சிங்வி என்ற ஒரு லாயரை 16 லாயரை வச்சு இன்னைக்கு வந்து ஒரு டாப் போஸ்ட் லாயரை வச்சு வக்போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி ஒரு நபராக போய் அந்த வழக்கை தொடர்ந்து இன்னைக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கி வந்திருக்காங்கன்னு சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க திமுக செய்ய யாரு?
யார் வாங்கினது? தாவேக்காவா?
ஏன் இப்படி பாக்குறாரு?
தவெக
தவெக வழக்கு போடுச்சா இல்லையா சார்?
சாரி, எனக்கு தெரியாது.
தவெக ஆர்கியூ பண்ணிருக்காங்க இல்லையா?
தவெக வழக்கு போட்டிருக்குங்க. இல்ல இல்ல, அவங்க லிஸ்டே வரல. இல்ல, அவங்க லிஸ்டே வரல.
டேய், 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 எங்கடா போற?
ஐயா ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா. டேய், சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
இதுல தம்பி பச்சைக்கிளிக்கு பைக் வாங்கி தர சொல்லிருக்கா?
போடலையே.
இல்ல, அவங்க லிஸ்டே வரல.
போட்டுக்கிறதுக்கு பேண்ட் சட்டை
இல்லைங்களே,
இன்னும் பட்டியலிடப்படவே இல்லை. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட வழக்கு Asaduddin Owaisi versus Union of India.
sir, நான் என்ன சொல்றேன், சிங்வி தரப்பு வாதம் வச்சுட்டேன்.
சிங்வி தரப்பு உங்க தவெக வழக்கறிஞரா?
தொப்பி
அதெல்லாம் ஒண்ணும் எழுதலைங்க.
டேய் நல்லா படுறா.
டேய் கேட்டுட்டு இருக்கேன்ல.
கேளு கேளு கேளு.
நான் தவெக தரப்பு வழக்கறிஞர் போட்ட எம்பி நேற்று வாதம் வச்சாரா இல்லையா சொல்லுங்க சார்.
இல்லைங்க, பட்டியலிடப்படவே இல்லைங்க, பட்டியலிடப்படவே இல்லை முஸ்தபா.
பச்சை கிளிங்கிற வார்த்தையே இதுல இல்லைங்க. எந்த நாதாரி உங்களுக்கு படிச்சு சொன்னது?
டேய் அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன்.
என்ன படிச்சான்?
படிக்க தெரிஞ்சா படி.
அசாதுதீன் ஓவைசி வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியாங்கிறதுல தான் இன்னைக்கு இடைக்கால தடை வந்திருக்கு. உங்களுக்கு நேத்து நீங்க பண்ணியிருக்கிறீங்க 17ஆம் தேதி, என்னுடைய நினைவு சரின்னா உங்களுக்கு பட்டியலிடப்படல.
அதுதான் சார்,
எஸ் vijay தான் உங்களுடைய வழக்கறிஞர், அபிஷேக் மனு சிங்வி உங்க வழக்கறிஞர் கிடையாது.
அதுதான் சார் நான் என்ன சொல்றேன்,
நான்
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
என்ன சொல்றேன், நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லுங்க, கரெக்ட். நாங்க இடைக்கால தடை வாங்கியிருக்கோம்னு தவெக சொல்வது ஃபேக்சுவல் எரர்.
எதுக்காக
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் என் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான். அதனாலதான் உன்னை டெஸ்ட் பண்ணேன்.
போயிருக்கிறாங்க? எந்த சமுதாயத்துக்காக போயிருக்கிறாங்க?
அது சொல்லுங்க.
அதான்
நாங்க தீர்ப்பு வாங்கியிருக்கோம்னு சொல்றது பொது வெளியில அது தவறு தானே.
எந்த
அதுக்காக.
பிராடுக்கார பையன்.
அதாவது vijay தரப்பு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்குக்கான வழக்கறிஞராக அபிஷேக் மனு சிங்வி அப்படிங்கிறவர் தான் வந்து ஆஜராக போகிறாரு. அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து உவைசி அப்படிங்கிறவர் வந்து இதே வக்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அதற்கும் அந்த வழக்கிலையும் இதே அபிஷேக் சிங்வி தான் வந்து வாதாடுறாரு. ஸோ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா இவர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். ஓஹோ, நம்ம அண்ணன் போட்ட வழக்கில் தான் வந்து இப்படி இடைக்கால உத்தரவு வந்துருச்சு, உடனடியாக வந்து அதுக்கு ஸ்டிக்கர் அடிச்சிருவோம் அப்படின்னு வந்து திமுக மாதிரியே இவரும் ட்ரை பண்ண அந்த நெறியாளர் வந்து பிடிச்சிட்டாரு. தம்பி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உங்கள் வழக்கு இன்னும் பட்டியலிடப்படவே இல்லை, லிஸ்ட்டுக்கே வரல, அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை வந்து மீம்களாக எடுத்து போட்டு தமிழக வெற்றி கழகம் பசங்களை வந்து வச்சு செய்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு என்னன்னா இஸ்லாமியர்களுக்கு யார் ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இத்தனை போட்டிகள். திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், தவெக ஒரு பக்கம், நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம், இடதுசாரிகள் காங்கிரஸ், விசிக, மதிமுக எல்லாரும் சேர்ந்து நாங்கள் தான் உங்களுக்கு ஆதரவு, நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்றதுக்கு தான் இவங்க இவ்வளவு போட்டி போடுறாங்க.
ஆனால் இஸ்லாமியர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அவங்க திமுகவை தவிர வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் இந்த கட்சிகளுக்கெல்லாம் தெரியல அப்படிங்கிறது தான் இங்கே மேட்ரு. அடுத்ததாக இதே மாதிரியான ஒரு டிவி விவாத நிகழ்ச்சி, அடுத்ததாக இதே மாதிரியான ஒரு டிவி விவாத நிகழ்ச்சி சன் டிவியில் நடக்குது. அது சன் டிவியில் நடக்கிற போது சன் டிவி யாருக்கு ஆதரவாக இருப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அங்கே போகும்போதே நம்மளை வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் போவோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அங்கே போய் பேசுகிற போது புதிய தமிழகம் கட்சி தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் அங்கே போய் ஒரு சம்பவம் பண்ணிட்டார். சன் டிவியினுடைய நெறியாளர் குணசேகரன் அவர்கள் திமுகவுக்கு வந்து ஓவரா ஜால்ரா தட்டிட்டு இருந்த உடனே இவரும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. பார்த்துட்டு கடுப்பாகி, நீங்கள் ஏன்பா திமுகவுக்கு இவ்வளோ முட்டு கொடுக்குறீங்க, நீங்கள் எதுக்குப்பா இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, இந்த கேள்வியெல்லாம் திமுக காரங்க கேட்கட்டும், நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க, நீங்கள் வந்து ஒரு 10-20 வருஷமாக வந்து மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி ஆன் ஏரில் வந்து குணசேகரனுக்கு வந்து ஒரு மிதி மிதிச்சார். அதையும் வந்து நம்ம பார்த்துருவோம்.
சில இதை வந்து இது கொடுத்துருச்சோன்னு தோணுது.
குணா, ஏன் இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்க நீங்க திமுகவுக்கு?
நீங்க முட்டு கொடுத்துருக்கீங்க.
அது இல்ல, அது வந்து அது திமுக காரர் கேட்கட்டும், அது திமுக காரர் கேட்டு குணா கேட்க கூடாது.
மோடியை ரிஜெக்ட் பண்ணிட்டு ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஏன் வந்தீங்க?
இல்ல இல்ல இல்ல, அதாவது அது திமுக காரர் மேடை பேச்சாளர் கேட்கணும், திமுக தலைவர் கேட்கட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன்.
நான் தான் சொல்றேன், மேடை பேச்சு வேணாம், பாயிண்ட்டுக்கு வாங்கன்னு நான் கேட்கிறேன் உங்களை.
நீங்க ஒரு ஊடக சன் டிவியினுடைய ஒரு ரிப்போர்ட், நீங்க ஒரு ஊடகவியலாளர் வந்து கேள்வி கேளுங்க.
நான் ரெக்வஸ்ட் பண்ண உங்களை
நீங்க ஒரு 20 வருஷம் ஒரு ஊடகவியலாளர் இருந்து வந்து இப்படித்தான் கேள்வி கேட்பீங்களா? நீங்க
இப்படித்தான் கேட்பேன்.
என்ன நியாயம், என்ன பேசுறீங்க நீங்க?
இதுல ஒண்ணும் தப்பு இல்ல. நான் கேட்ட கேள்வியில எந்த தப்பு இல்ல. நியாயமா தான் சார் கேட்கிறேன். நீங்க உங்கள்ட்ட நியாயம் இல்லையோன்னு எனக்கு சந்தேகம் வருது.
இல்ல இல்ல, அப்படி நீங்க அப்படி கொடுக்க கூடாது. You have no right.
நீங்க ஒரு முடிவை எடுத்திருக்கீங்க, அது சார்ந்து உங்கள்ட்ட கேட்கிறேன்.
ஒரு ஊடகவியலாளர் இன்டர்லாகுலேட்டர் நீங்க கேள்வி கேட்டு பேசாம இருக்கணும்.
பிஜேபியோட லாங் டிராவல் உங்களுக்கு இருந்தது.
மக்களுக்கு கேள்வி போய் கேள்வி பதில் போய் சேர்றதுக்கு முன்னாடி நீங்க குறுக்க வந்தீங்கன்னா என்னங்க?
நீங்க ஏன் பிஜேபி
நீங்க வந்து சன் டிவியினுடைய ஒரு ஊடக ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு லேபர், நீங்க வந்து ஒரு தொழிலாளி, ஒரு ஊடக செய்தியாளர் வேலை செய்யறீங்க. அதுல அந்த அளவுக்கு நீங்க நடுநிலையா இருந்த கேள்வி கேளுங்க.
நிதானம் இழந்துட்டீங்க, நீங்க மன்னிக்கணும் டாக்டர்.
திமுக உடைய தலைவர் கேட்கட்டும், அவங்களோட போது பேசுற போது நான் பதில் சொல்றேன். இப்ப ஊடகவியலாளர் நடுநிலையா பேசுங்க.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா?
நீங்கள் வந்து சன் டிவியில் இருக்கக்கூடிய ஒரு லேபர் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணசாமி அவர்கள் சொன்ன உடனே வேறு வழி தெரியாமல் வந்து குணசேகரனும் சிரித்து வைக்கிறாரு.
63,124 பேர்.
என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய
63,124 பேர்.
ஐயா முதல்வரே, முதல்ல உங்க வாயை கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஊடகவியலாளர்கள் அத்தனை பேருமே வந்து இந்த மாதிரி தான், நெறியாளர்கள் அத்தனை பேருமே எப்படியாவது வந்து இந்த திராவிடத்துடைய கருத்துக்களை வந்து இங்கே திணிக்கணும், திராவிடத்துக்கு எதிராக இருப்பவர்களை வந்து கார்னர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே எல்லா ஊடகங்களும் வேலை செய்கிறாங்க, எல்லா நெறியாளர்களும் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு பட்டபத்திரமாக தெரியும், மக்களுக்கும் தெரியும்.
அதுலயே உங்க சொல் பேச்சு கேட்காம அவுட் ஆஃப் the கண்ட்ரோல்ல தான் போயிட்டு இருக்குது. அப்புறமா வந்து நம்ம மாநிலத்தை அவுட் ஆஃப் the control கொண்டு போலாம்.
ஆனால் அது பற்றின ஒரு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இவங்கெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத தான் வந்து நம்மளால் தாங்கிக்கவே முடியல. என்னைக்காவது இவங்களையெல்லாம் வெளியில் பார்த்தோம் அப்படின்னா மக்களே வந்து செருப்படுத்த அடிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு கண்டிப்பாக கூடிய விரைவில் நடக்கத்தான் போகுது. அதையும் நம்ம வந்து பார்க்கத்தான் போகிறோம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததுனா தான் நம்ம மனசுக்கும் வந்து ஆறுதலாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து மிகப்பெரிய நெறியாளர்கள், நாங்கள் வந்து பெரிய மீடியா பீப்புள், பத்திரிகைக்காகத்தான் நாங்கள், மக்களுக்காகத்தான் நாங்கள் அப்படின்னு வேஷம் போட்டுட்டு திமுகவுக்கு அல்லக்கை வேலை பார்க்குறவன் இவங்களை எவ்வளவு திட்டினாலும் தகும். அதில் வந்து எனக்கு மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் வந்து இவங்களுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கறது இல்லை. இவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதுக்கு தகுதியானவங்களும் இவங்க கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி.